வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க.
மனசு ராணிப்பேட்டை பட்ஜெட் குட்டி வண்டி வச்சிருவாங்க.
அட்டகாசமாக பாருங்க. இன்னைக்கு எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாம் நல்லா இருக்கணும், எண்ணம் போல் வாழ்க்கை. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த வண்டியை பற்றி சொல்கிறேன், ஒரு முக்கியமான விஷயமும் சொல்லிடுறேன். வாழ்க்கைன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வாழ்க்கை வாழ்கிறது பெஸ்ட்டு கிடையாது. நல்ல மனைவி, நல்ல அப்பா, நல்ல குழந்தைக்குட்டிங்க, பேர பிள்ளைங்க, இதுதாங்க வாழ்க்கை. ஏன்னா எனக்கு ஒரு சொன்னார், போன வாரம் அன்னதானம் ஒருத்தர் பண்ண வந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு வயசான பெரியவர், அவர் நடக்கூட முடியாது. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா மூட்டையில் இது வந்து பேப்பர் பொறிக்கிறாரு. அந்த இட்லி ஒரு நாலு இட்லி ஒரு வடை கொடுக்குறேன். கொடுத்துட்டு என்ன பண்ணுறேன், அந்த இட்லி வைக்கிறது கூட கவரில் அந்த கவரை வந்து பொறிக்கிறது அந்த இட்லி அதில் வைக்கிறாரு. அதனால் அடுத்த வாரம் கூட நான் அந்த கவரோடு சேர்த்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன் பாருங்க. அவர் சொல்லி ஒரு அழுது அழுகுறா பாருங்க. அந்த மாதிரி தேம்பி தேம்பி வந்துட்டார் அவரு. என்ன சார், என்ன ஐயா நம்ம வாழ்கிற வாழ்க்கை, எல்லாம் பேர பிள்ளைங்க, அப்பா அம்மா அண்ணன் தம்பிங்க எல்லாம் கும்பலாக தான் வாழ்க்கை, பணமே வாழ்க்கை கிடையாதுங்க அப்படின்னு ரொம்ப கண்ணு விட்டு அழுதுட்டு போயிட்டார் அவர். ஒரு ஒரு பேரன் இருக்கிறாங்களா, அவர் வந்து அந்த அம்மா கல்யாணம் பண்ணி மருமக இருக்கிறா, ஸ்கூலில் சேர்த்துற கிட்ட கூட பார்க்க விட மாட்டாங்களாம். அவர் சொன்ன ஒரே வார்த்தைங்க, யாரையே சார்ந்து வாழாதீங்க, இவன் என்னை காப்பாற்றுவான், என்னை என்னை இவன் வந்து ஜ நல்லா வச்சுக்குவான்னு சொல்லிட்டு யாரையும் நம்பி வாழ்ந்துடாதீங்க, உன் உழைப்பை நம்பி வாழ கற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு போயிட்டார் அவர். அதனால் நம்ம வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமாக இருப்போம். இந்த தமிழ் புத்தாண்டு அதுவும் நல்ல எண்ணங்களை சொல்லி நியாயமாக நேர்மையாக இருந்து வாழ்ந்து பாருங்க, நல்லா இருக்கும். இந்த தமிழ்நாட்டிலே யாருமே தர முடியாத ரேட்டுக்கு இந்த சரவணை தர போகிற பாருங்க சார். உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, எனக்கு பணமே குறிக்கோள் கிடையாது. எல்லாரும் கார் இருக்கணும் சார். ஒரு ஒரு வீட்லேயும் மரம் இருக்குதோ இல்லையா சார், மரத்துக்கு பக்கத்தில் கார் நிற்கணும் சார். எனக்கு ஒரே ஆசை தான் சார். பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டர், ஒரே ஓனர், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, யாருமே தர முடியாத ரேட்டு பாருங்க. எவ்வளோ கஸ்டமர் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்டாங்க சார். இதே மார்க்கெட் ஆறாயிரம் ரூபா போயிருக்குது சார். அஞ்சு ஐம்பது கிடையாது, அஞ்சே கால் கிடையாது, அஞ்சு பத்து கிடையாது, அஞ்சு ரூபாயும் கிடையாது. வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரத்துக்கு இந்த வண்டி தரலாம் பாருங்க. யாருன்னா குத்துட்டு பார்க்கலாம். டீசல் வண்டி விடிஐ ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டர், ஒரே ஓனரு, நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரத்துக்கு யாருன்னா குத்துட்டேன் சார். அட்டு சொல்றேன் சார், இது யார் தெரியுமா கொடுக்க முடியும்? சரவணன் மட்டும்தான் சார். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வனுக்கோசம், என் அன்பு தெய்வம் சார். யாருக்கோசம் சொல்லு?
என் மாமா மேல ஆணையா இந்த வண்டி கம்மியா தரேன்.
எவ்வளோக்கு? நாலு தொண்ணூறுக்கு.
நாலு தொண்ணூறு நான் கம்மியா தரேன் அங்கிள் ஆண்டி. கிட்ட வாங்க, கம்மி கம்மியா தரேன் அங்கிள் ஆண்டி. நீங்க ஃபர்ஸ்ட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நான் போடுற லைவ் வராங்க ஆண்டி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
அடுத்து பாருங்க, சரியான வண்டி வேகனர் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு இருக்கு, ரெண்டு ஓனர் சார். செம்மையான வண்டி சார், தெளிவான பாடி சார். நச்சிருக்க நாற்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் வேகனர் யாருமே தர முடியாது. மூணு லட்சத்தி அறுபதாயிரம் கேக்குறாங்க. கிட்ட வாங்க, மூன்றரை ஒச்சு தரேன் சார். அச்சு ஒச்சு மூன்றரை ஒச்சு தரேன் சார். சூப்பராக இருக்கும், அருமையான வண்டி, விட்டுறாதீங்க. லோன் வாங்கினா மூன்றரை லட்சம் லோன் வாங்கலாம். ஆனால் லாங்கில் இருக்கிற லோக்கல் இருக்கிறவங்க வாங்கலாம்.
அடுத்து பாருங்க சார், பேஸ்டாவா அடா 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 வண்டியா இது தெரியுங்களா சார்? ஒரு பாய் சார் இந்த வண்டி செம்மையான வண்டி சார். டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டர், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு பேப்பர் கரண்ட்டு, ஒரே ஓனர், டச்சு செட்டு, செமையான வண்டி சார். இருபது வரும் மைலேஜ். கஸ்டமர் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்டாங்க. ஒன்று நாற்பத்தஞ்சு கிடையாது, ஒன்று நாற்பது கிடையாது, ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கிடையாது. ஒன்று வச்சுக்கிட்டுமா? ஒன்று முப்பது சொல்லிட்டாரு. இன்னும் கொஞ்சம் எனக்கு குறைக்கட்டுமா? கொஞ்சம் சொல்லாம என்ன ஒன்று பாவம்பா ஜனங்க, அழுவாத அழுவாத குடு, எதனா பார்த்து சொல்லு. சரி, ஒரு லட்சத்தி இருபத்தேழாயிரத்துக்கு நான் தர்றேங்க. எல்லாரும் இங்கே வரேங்க. ஒரு லட்சத்தி இருபத்தேழாயிரம் கெட்டவா, பணத்தை கண்ணில் காட்டுங்க, சொல்ல முடியாது. தங்கமான மனசு பாய் சாரு குத்துருவாரு. வாங்க, நல்லா இருக்கும் வண்டி, ஒரே ஓனரு சார். சரியான வண்டி சார், ஸ்பார்க்கு சார், சரியான வண்டி. ஸ்பார்க்குன்னா அவ்வளோ அருமையாக சார் வண்டி. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, ரெண்டு ஓனரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது பேப்பர் கரண்ட்டு, செமையான வண்டி, பெட்ரோல் வண்டி, சரியா இருக்கு சார் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தோன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் எவ்வளோ கட்ட ஆசைப்படுற, ஒன்னே கால் கிடையாது, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிடையாது, ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் கிடையாது. கிட்ட வந்தால் இந்த வண்டி விற்று இந்த வண்டியும் கிடையாது. எப்படியா வண்டி வித்துச்சுன்னா இந்த வண்டியும் கிடையாது. எவ்வளோ தெரியுமா? வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபா கேட்குறாரு. கிட்டவா பணத்தை கல்ல காட்டு, தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு, தொண்ணூத்தோரு ரூபாய்க்கு, தொண்ணூறு ரூபாய்க்கு கிட்டவா எண்பத்தொம்பது ரூபாய்க்கு நான் தர்றேங்க. எல்லாரும் இங்க வர்றீங்க. எப்படியா அப்படி இருக்கணும். ஏன்னா நல்லா கண்டு விடுப்பா பாவம். இது மாதிரி ஏற்றி விற்காத பாவம், எல்லா போட்டோம் தான் போட்டோம். நல்ல வண்டி சார், சரியான வண்டி சார். நாலு டயர் புது டயரு, நல்லா இருக்கும் வண்டி. எடுத்துன்னு போ. உடனே போனால் காலையில் ஜனங்க எடுத்துன்னு போயிடுவாங்க பாவம். நிறைய போட்டால் இது வராது, போடு. சூப்பராக சார் வண்டி, சரியான வண்டி சார். வண்டின்னா வண்டி நறுக்குன்னு பேச வண்டி, எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று வாங்கலை, தர்ற மாதிரி வண்டி, தெளிவான பாடி, இன்னும் பெயிண்டிங் ஆகாது. அந்த எட்டுக்கால் மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன ரெஸ்ட் இருக்குது, பார்த்து பண்ணிக்கலாம், விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ லைவாக வரும் சார். சார் இந்த தமிழ் புத்தாண்டு இன்னொன்று சொல்கிறேன், கேட்டு வச்சுக்க நல்லா. எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தாரு, டேய் காட்டுக்கு போறியாடா போ, உனக்கு ஆசைப்பட்ட பழத்தை பாத்தியா பூ பாத்தியா போ சொல்ல பறிச்சு எடுத்துக்கோ. ஏன்னா காட்டு உள்ள போயிட்டா திரும்பி வரத்துக்கு வழியே தெரியாது, அதனால போ சொல்ல என்ன ஒன்றும் பறிச்சு எடுத்து வச்சுக்கிறாரு எங்கள் அப்பா. அதே மாதிரி தான் சொல்கிறேன் சார், வாழ்க்கையில் வந்து நீ முன்ன போனனாக்கா உனக்கு என்ன தேவை சேர்த்து எடுத்து வச்சுக்கோ. ரத்த ஓட்டமே கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சு சார், அப்புறம் என்னென்ன ஒன்று தேவைப்படலாம் சார். சிம்பிளாக சொன்னா தேனு நக்கியது சார். மரத்தில் தேனு பாத்தியா நக்கிடு, விடவே விடாத. அதனால் இப்போ சொல்கிறேன் எப்போ சொல்கிறேன் சார், எண்ணம் போல் வாழ்க்கை, நம்ம எண்ணற எண்ணம் தான். அதனால் இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பக்கத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ லைவாக வரும். உள்ளே இன்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். நல்லா சார் வண்டி எதுமோ சார்.
பாருங்கள், அந்த வண்டி பாருங்கள், ஸ்பார்க்கு பெட்ரோல் வண்டி, வெறும் எண்பத்தொம்பது ரூபாய். தயவுசெய்து குறைச்சிடாதீங்க. ஃபோர்டு பேஸ்ட்டாக பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஸ்ட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி தரலாம். டீசல் வண்டி, டச் ஸ்க்ரீன் செட்டு.
கம்மி பண்ணாதீங்க.
கம்மி மட்டும் தயவுசெய்து தரமாட்டாங்க, ஏன்னா நான் குறைச்சி வச்சுக்கிறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் சூப்பராக வண்டி.
டேரெக்டாக கஸ்டமர் கஸ்டமர் வியாபாரம் தான். கம்மி
சார் நான் பண்ணுறது வந்து டைரெக்டாக கஸ்டமர் டு கஸ்டமர் வியாபாரம் தான். இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி ஒரு டவேரா ஒன்று கொடுத்தேன், நல்ல நாளாவது பாருங்கள். சரவணன் ஒன்று தோற்றுடக்கூடாது, நல்ல நாளாக தமிழ் வருஷம் பண்ணி டவேரா எடுக்கணும், டவேரா எடுத்தார் வந்து சொல்லியே எடுத்து போனார் என்கிட்ட வந்து.
கம்மி கரெக்டாக கொடுத்துரு.
கமிஷன் கரெக்டாக கொடுத்துட்டாரு. என்ன சார் இந்த சைடு ஒரு நாலாயிரரூபா, அந்த சைடு நாலாயிரம் கொடுப்பா சார், அவ்வளோதான் சார் வியாபாரம். லட்ச ரூபாய் ரெண்டு ரூபாய் சார் போதும் சார். நம்ம என்ன தான் உடம்பு போடல, ஏன்னா தடின்னு மண்ணில் ஒரு நாள் ஒட்டுற மட்டும் தான் வரும். பாருங்க, அருமையாக வண்டிங்க, யாருமே தர மாட்டாங்க. நாலு தொண்ணூறுக்கு நான் தான் தரணும் உங்களுக்கு. ஒன்று தப்புன்னு எடுத்து முடியுங்க.
ஏழு பேர் தராமல் போடுறீங்க.
ஏழு பேர் போகிறாங்க சார் தாராளமாக அந்த வண்டியில். டீசல் வண்டி நல்லா இருக்குது வண்டி. நேற்று நாங்கள் சினிமா போயிட்டு வந்தோம் இல்லை, செம்மையா வண்டி. இவ்வளோ இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் காசு. யாரு கேட்டால் சொல்லுவாங்க பட்டி தொட்டி சார் நீங்கள் வர்றீங்க நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டியை பார்த்தா சும்மா கும்முன்னு சார். பனை மரத்துல பபாலா இந்த சரவண கே சவாலா. சார் லோன் ஆப்ஷன் நம்ம கிட்ட கிடையாது, ஜிபே கிடையாது, ஃபோன்பே கிடையாது. முடிஞ்சா பார்த்துனாங்க ஃபோன் பண்ணி நேரடியாக வந்து எடுத்துன்னு போங்க. நம்ம இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற bypass Tiruchendur Murugan cars triple S college எதிரில். யார் கூட சொல்லுவாங்க. தயவுசெய்து பாருங்க, இந்த மதுரிலேருந்து வரவங்க சொல்லி பார்த்தோன்னா யார் வந்தாலும் விழுப்புரம் இருந்தால் விழுப்புரத்தில் ஆற்காடு இருக்குது, அந்த விழுப்புரம் ஆற்காடு போயிடாதீங்க. ஏன்னா விழுப்புரத்தில் ஆற்காடு ஒன்று இருக்குது, நம்ம ஆரணி ஆற்காடுன்னு கேட்டுவாங்க. விழுப்புரம் வந்து ஆரணி ஆற்காடு வந்துன்னா நம்ம இடம் வந்துருங்க, நேரடியாக வாங்க. சென்னையிலேருந்து வரவங்க வந்து வேலூர் பஸ் அங்கே யாருனாக்கா நேராக சென்னை வந்தனாக்கா ஆற்காடு பைபாஸ் தான் போட்டோம். வா சார், நிறைய வண்டி தரேன் சார். நாளைக்கு ஓனர் நேரடியாக வாங்க தரங்க. ஒரு சோல்ட் அவுட் வீடியோ போட்டுறேன், அதுவும் சேர்த்து போடுறேன் பாருங்கள். இந்த தமிழ் வருஷ பொறுப்பு நல்லா ஓஹோன்னு போச்சு. முருகன் கோயில் போய்ட்டு வந்தோம். நான் எங்கள் தலைவர் வேண்டிட்டு வந்தோம். உங்களை இன்னும் நல்லா இருக்கணும் மனசார வேண்டிட்டு அந்த வீடியோ சேர்த்து போடுறேன் பாருங்கள். கரெக்டாக நாங்கள் இன்னும் ஒரு ரெண்டு மணி இருப்போம். ரெண்டு மணி மேலே திருத்தணி கோயிலுக்கு போகலான்னு ஆசைப்படுறோம். போயிட்டு வரோம், உங்களுக்கு சேர்த்து வேண்டின்னு வரோம். எல்லாம் நல்லா இருக்கணும் சார். நீங்கள் நல்லா இருந்தால் தான் கார் வாங்கிறதுக்கு வருவீங்க. அதனால் உங்களுக்கு வேணும்னு வரேன். கஷ்டப்பட்டு கார் வாங்க, விடவே விடாதீங்க. வீட்டுக்கு கார் இருக்கட்டும். எண்ணம் போல் வாழ்க்கை சார். நன்றி, வணக்கம். வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. எல்லாருக்கும் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாம் நல்லா இருக்கணும் உண்மையாக சொல்கிறேன் பாருங்க. எண்ணம் போல் வாழ்க்கை. தம்பி சொல்லுவார் பாருங்க என்ன.
அனைவருக்கும் சித்திரை நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் வந்து துன்பங்களை விலகி இன்பங்கள் பெருகிட அனைவருக்கும் சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
என் கஸ்டமர் நல்லா வர சொல்லுவார். நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க.
என் கஸ்டமர் இந்த நீங்கள் சொல்லணும்.
வணக்கம்ண்ணா, நான் திருச்செந்தூர் முருகன் கார்ஸுக்கு வந்தேன். வண்டி வீடியோ போட்டிருந்தாரு, வீடியோ பார்த்தேன். வண்டியை வந்து பார்த்தேன், நேர்லேயும் பார்த்தேன். வண்டி நல்லா இருந்தது, மனசுக்கு பிடிச்சிருந்தது. அப்போ மனசுக்கு பிடிச்ச உடனே நான் அட்வான்ஸ் பண்ணிட்டு போய்ட்டு இன்றைக்கி வந்து டெலிவரி எடுக்கிறேன் காசு கட்டிட்டு.
நீங்க தமிழ் ஒன்றா தமிழ் ஒன்று
இன்றைக்கி தமிழ் சித்திரை ஒன்று, அதனால் நல்ல நாளுன்றதுனால இன்றைக்கி வந்து காசு கட்டி நான் வண்டி எடுக்கிறேன்.
இருக்கிறார் அண்ணா.
எல்லாருக்கும் நல்ல விஷயம் ஒன்று சொல்லலாம். நீங்கள்
இல்லை, நம்மளுக்கு அந்த மாதிரி எதுவும் சொல்ல வராதுண்ணா, நீங்களே பரவாயில்ல சொல்லுங்கள்.
இந்த நீ சொல் தலைவர், என்ன ஊரில் சொல்லு. சரி நில் நில் வா. பாருங்க, இன்னைக்கு வந்து பாருங்க, நல்ல தமிழ் புத்தாண்டுனாக்கா எல்லாருக்கும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எண்ணம் போல் வாழணும் உண்மையிலே சொல்கிற பாருங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா இவர் ஒன்றும் பணக்காரர் ஒன்றும் கிடையாதுங்க. இவர் ஒரு ஏழு மணி மேஸ்திரி தான் வேலை தான் செய்கிறாரு. ஒரு ஆசை நாலு வண்டி எடுக்குன்னு சொல்லிட்டு அன்றைக்கி வந்து ஒரு பத்தாயிரம் கட் பண்ணார். அதில் ஒரு சந்தோஷமான விஷயம்னாக்கா இந்த வண்டியெலாம் நிறைய விற்றுறதுக்கு காரணமே இவர் தான். மொதல் மொதல் வந்து அட்வான்ஸ் பண்ண சொல்ல பதினோரு வண்டி விற்றோம் பாருங்க, இவர் தான். ரெண்டு பேரும் மாமா மச்சான் ரெண்டு பேரும் வந்து பேசி எடுத்துட்டாங்க. இன்றைக்கி இன்னும் தமிழ் புத்தாண்டாலும் நல்ல பேர் இவங்களுக்கு எல்லாம் மாலை போட்டு சூப்பராக ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்து இந்த ஆண்டு வந்து நல்லா இனிப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லோரும் நல்லா இருக்கணுங்க. Thank you. சரி வாங்கி போட்டதுக்கு
கை.
எப்படி ம் சூப்பராக போச்சு வண்டி. நான் ஒரு வேலூர் வேலையாக ஒரு வேலையாக வந்தேன். அப்படியே அந்த வண்டி எடுத்து வந்து ட்ராவலுக்கு அப்படி கொடுத்துட்டு அருமையாக போகுது பாருங்க. இழுக்கிட்டு போகுது, பேர்ணாம்பட்டு போகுது வண்டி.